நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அடுத்தபடியாக சத்திரியன் சந்திரன் ஜெயபால் நாடார் அவர்கள் வரும் பொதுக்குழுவை எப்படி எதிர்கொள்வது மற்றும் நீக்கப்பட்டவர்களை உள்கொண்டு வருவதற்கான விளக்க உரைகளை தொகுத்து வழங்குவார்.
சிறப்புமிக்க இந்த மாபெரும் எழுச்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்த அண்ணன் கொட்டிவாக்கம் முருகன் அவர்களை, கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் அண்ணன் பத்மநாபன் அவர்களை, சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கும் தளபதி அண்ணன் நாராயணன் அவர்களை, பெரும் திரளாக வந்திருக்கும் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகளிர் பெருமா சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர்களே, முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது உங்க கையில பூரா இந்த நோட்டீஸ் இருக்கும். இதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். தலைவர் பத்மநாபன் அவர்கள் நீக்கப்பட்டார்கள். அவர்கள் ஏன் நீக்கப்பட்டார்கள், என்ன தவறு செய்தார்கள் என்று இதுவரைக்கும் யாருமே ப்ரூவ் பண்ணல. அவர் மேல புகார் கொடுத்தவர் அவங்களை எதிர்த்து போட்டி போட்டு ஏழு ஓட்டு வாங்கினவர். என்ன புகார் கொடுத்திருக்காருன்னா, பதிமூணு கோடி ஊழல் செய்தார் விக்ரமராஜா. அப்போ அவர் கூட இருந்த தலைவருக்கும் செயலாளருக்கும் தொடர்பு இருக்கின்றது, உடனே நீக்க வேண்டும். இது வந்து ஒரு முறையற்ற செயல். நான் செயலாளராக இருபத்தொரு வருஷம் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட இருபது முப்பது பேருக்கு மேலே நீக்கியிருக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணாமல், ஆராய்ந்து பாராமல் யாரையும் நீக்குவதில்லை. பத்மநாபன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, பெரியசாமி ஏன் நீக்கணும்னுட்டு. கடைசி சிவந்தி ஆதித்தனார் பஞ்சாயத்து பண்ணாங்க. நாங்க ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சோம், நடந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுங்க, நாங்க உள்ள சேர்த்துக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பொதுக்குழு நடந்தது. ஒரு ஐந்து பேரை உள்ள சேர்த்தேன்.
என்ன தவறு செஞ்சாங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் மாத்தி கீத்தி பேசுனாங்க. பரவாயில்ல, குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்களையும் குற்றமே செய்யாமல் வீண்பழி சுமத்தியவர்களும் உள்ள சேர்த்துக்கலாம், தவறு இல்லை. இதுதான் சங்கம். சங்கம் ஆரம்பித்த நோக்கம் சமுதாயம் நல்லா இருக்கணும், நாளைக்கு வரும் வருங்கால சமுதாய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா பழிவாங்கப்படணும் இருக்கக்கூடாது. அண்ணன் கொட்டிவாக்க முருகன் அவர்களை ஏன் நீக்கினார்கள்? யாருக்காவது தெரியுமா? எல்லாம் சொல்லுவாங்க, அந்த பீரோவை உடைச்சாரு, கஜனாவை உடைச்சாரு, அது மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்படி இல்லை, ஒரு கையெழுத்து வாங்கி வந்து கொடுத்தாங்க. எந்த கையெழுத்து வாங்கினாலும் அந்த மேனேஜர் வந்து அதை ரிசீவ் பண்ணி பெற்றுக்கொண்டேன்னு கையெழுத்து போட்டு கொடுக்கறது முறை. ஆனா அந்த மேனேஜர் கையெழுத்து போட மாட்டேங்கிறார். அப்போ அதை ப்ரெஸ் பண்ணி அண்ணன் எடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் பண்ண பிறகு அவர் எடுக்கிறாரு, வாங்குறாரு. அதை அப்ப அதை வந்து கை அந்த ரப்பர் ஸ்டாம்பை ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தாரு, வாங்கினாரு, கொண்டாரு, அதனால நீக்கிறோம். என்னங்க இது? அதாவது யாரோ பண்ண தப்புக்கு பதிமூணு கோடி ஊழல் நடந்துச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணது அண்ணன் பத்மநாபன் அவர்கள் தான் கமிஷன் ஆஃபீஸர் பண்றாங்க. அதன் மேலே ஒரு ஆய்வறிக்கை, ஒரு ஐந்து பேர் கொண்ட ஆய்வறிக்கை ரெடியாகுது. அந்த பதிமூணு கோடிக்கு கரெக்டா ஆமா என்னென்ன பண்ணாருங்கிற செய்தி இருக்கு. அதே போல இப்ப ஆனந்தராஜ் அவர்கள் போன கூட்டத்துல, போன பொதுக்குழுல நானும் ஆய்வறிக்கை போட போறேன் அப்படின்னு சொன்னார். ஆய்வு கமிட்டி யாரு போட்டாங்க? அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க ஒரு அஞ்சு பேர். போன கமிட்டி கூட்டத்துல ஆனந்தராஜ் திடீர்னு வரார். அதாவது நாங்க ஆய்வறிக்கை செய்தோம், அதில் எந்த தவறும் இல்லை, அதனால விக்ரமராஜாவை அவர் நீக்கத்திலிருந்து நம்ம விடுதலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் சொன்னேன், தலைவர் பத்மநாபன் இருக்கும்போது ஒரு ஐந்து பேர் கொண்டு அறிக்கை கொடுத்தாங்க, நீங்க கொடுத்த அறிக்கை எங்க இருக்குன்னு சந்திரசேகரை கேட்கிறேன். சந்திரசேகர் என்ன சொல்றாரு? அறிக்கையே வரலங்கிறார். அப்போ போதுமான ஒரு செய்தி, இதெல்லாம் அதாவது விக்ரமராஜாவை அவர் ஊழல் பண்ணாரு, வாங்கினாரு, கொண்டாரு, எல்லாமே நமக்கு அத்தாட்சியா ஆணித்தரமா இருக்குது, போகுது. இதெல்லாம் மறைக்கணும்னு சொன்னா இப்போ சிவந்தி ஆதித்தனார் தலைமையில அன்னைக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க, தலைவர் சொன்னாங்க. அப்ப அவங்க அதை ஆராய்ச்சி பண்றாங்க, உண்மையே நடந்துச்சா இல்லையா. நான் என்ன சொல்றேன், இப்ப கூட பழைய ஆய்வு அறிக்கை இருக்கு, புது ஆய்வு ஆய்வு அறிக்கை வந்தாங்க. தலைவர் நாராயணன் அவர்கள் முன்னிலையில பஞ்சாயத்து பண்ணோம், என்ன தப்பு நடந்திருக்கு, நம்ம சமுதாயம் தான், நம்ம யாரையோ தூக்கில போடக்கூட ஆள் கிடையாது. அப்படி கொண்டான்னு சொல்றதை நமது பொதுக்குழுல நிச்சயமாக கேட்க வேண்டும். அதே போல பிரபு அவர் அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை, அவரால் தான் அவர் இன்னைக்கு கரஸ்பாண்டாக இருக்கிறார், இல்லை என்றால் வீழ்த்தப்பட்டிருப்பார். அவரை இரும்பு திருந்தாரு வாங்கினாருன்னு நம்ம எம்ஆர்ஓ குணசீலன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பாவம் அவருக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. பொதுக்குழு நடந்து முடிஞ்ச பிறகு பொதுக்குழுல எவ்வளோ தள்ளு முள்ளு பயில்வான் ரங்கநாதன் வந்திருக்காங்களா, எவ்வளோ தள்ளு முள்ளு அப்படி இப்படின்னு நடந்துச்சு. அதெல்லாம் சகஜம் இயல்புன்னு போயிடலாம். நான் பூந்தமல்லி ஜெயக்குமார சொன்னாங்க, கேட்டு பக்கத்துல நம்ம பையனை ஒரு பண்ண மானாவாரி அடிக்கிறானுங்க. அந்த பதிவு வீடியோ பதிவை கேட்டா அண்ணன் கணேசன் அவர்கள் சுந்தரேசன் அவர்கள் போனெல்லாம் ரொம்ப சாஃப்டா போய் கேட்கறாங்க. அடுத்த நாள் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ட்டான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அந்த தம்பி பையனை வச்சு. போலீஸ்லயும் புகார் கொடுத்துட்டு புகார் மூலமா போலீஸ் வராங்க, எந்த பதிவும் இல்லைன்னாங்க. எவ்வளவு பெரிய தவறு செய்றாங்க பாருங்க. ஒரு பொதுக்குழு வீடியோ கவரேஜை முழுவதும் அழிக்கின்றார்கள். இவங்கெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க. ஆமா, அதாவது நம்ம ஜாதி ஆட்களை அடுத்த ஜாதிக்காரனை கொண்டு வந்து அடித்தவனை ஒரு காலம் சும்மா விட மாட்டோம். வருங்காலம் எங்களுக்கு தான் ஞாபகம் வச்சுக்க. ஆமா, உன்னை தூக்கில போட மாட்டேயா, உன்னை நிச்சயமா நிரந்தரமா நீக்கி வைப்போம். அதான் உண்மை. இப்போது இந்த மூன்று பேர் நீக்கம், இதை என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு திறம்பட செய்து, அதான் அந்த நீக்கத்துக்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது.
சும்மா யாருக்கிட்டயோ வாங்கி. இப்ப என் மேல கூட ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம், பத்மநாபன் சந்திரன் ஜெயபால், பத்மநாபன் நீக்க வேண்டிய இடத்துல சந்திரன் ஜெயபால் ஏன் நீக்கலன்னு கேட்பீங்க நிறைய பேர். அதான் நிறைய பேரு அவர் ஆனந்தராஜ் சொந்தக்காரரு, அந்தக்காரரு, இவரு விக்ரமராஜா சொந்தக்காரரு, போங்க நீங்களும் வாங்க. சந்திரன் ஜெயபால் பரவாயில்ல போட்டுக்கிறீங்க. ஆமா, விக்ரமராஜா அனைவரசையும் தூக்கி வச்சது நான் தான். ஏன்னா கொண்டு வந்ததே நான் தான். அன்பு சகோதரர் விக்ரமராஜா அவர்களை அது ஒரு ஒரு பயங்கரமான அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு எனக்குள்ள டீல், அதுல நிறைவேற்றுவதற்காக கொண்டு வந்தோம். உண்மை. அண்ணன் பத்மநாபன் அவர்கள் அப்படி நெளிஞ்சாங்க. அவங்ககிட்ட ஏகப்பட்ட புகார், தலைவரே நீங்க நல்லா நிர்வாகம் பண்றீங்க, விக்ரமராஜா மட்டும்தான் உங்களுக்கு, இந்த சந்திரஜெயபால் தான் கொண்டு வந்து விட்டான். கிடையாது, போடவும் தெரியும், நீக்கவும் தெரியும். ஆமா, யாராவது இப்ப பாருங்க, இன்னொரு வசதி வதந்தி பரவிட்டு இருக்கு, சந்திரன் ஜெயபால் விக்ரமராஜா கையெழுத்து, அடுத்த தலைவர் சந்திரன் ஜெயபால் வர்றதுக்கு அடிபடுறார். நவர் அந்த மாதிரி எண்ணங்கள் எங்கிட்ட இருந்தா, போன கூட்டத்திலே சொன்னேன், நாங்கெல்லாம் தலைவர் வெள்ளையிட்ட தயாரான ஆளு, திடமானவர்கள், எங்கேயும் சமரசம் என்பதே கிடையாது, எங்கேயும் சரண்டர் என்பதே கிடையாது, அன்புக்கு மட்டும்தான் அடிமை. ஆமா, அது அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கு தெரியும். ஆமா, வேற யாரும் என்ன வீழ்த்த முடியாது, எத்தனை பரிசல்கள் வந்தாலும் ஆமா அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்காக நிற்பேன், களத்தில் நிற்பேன், களம் காண்பேன். மீண்டும் அண்ணன் பத்மநாபன் அவர்களை, அவரோடு சேர்ந்த மூன்றவர்களை உன்னை சேர்க்க ஓட மாட்டேன், ஓட மாட்டேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.